கொடுக்கும் முதல் நபராக இன்று இருக்கிறார். இரத்த தான விழா. தம்பி. உடல் உறுப்பு தானம் செய்யும் நண்பர்கள்.
நீர், சுத்திகரிக்கப்பட்ட நீர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற மாணவர்களுக்கு உறுப்பு கண்ணாகத்தான் இருக்கும். அப்ப கண் பரிசோதனை செய்து 2-3 பள்ளிக்கூடங்கள்ல அதை முடிச்சது. பிறகு
ராணியார் மகப்பேறு மருத்துவமனைக்கு இதுவரைக்கும் ஆம்புலன்ஸ் இல்லையா அப்படின்னு சொன்னாரு. அது ஆச்சரியமா இருக்கே தம்பின்னு. என்ன ஆகுங்க அப்படின்னாரு. சரி, நீங்க என்ன நினைச்சீங்கல்ல, அவர் ஏதோ கரெக்டா அவர் சொன்ன ஃபிகர் ஞாபகம் இல்லை, கொஞ்சம் கம்மியா வரும்னு நினைச்சேன். அது 20 லட்ச ரூபாய்க்கு மேல வருதுன்னாரு. பரவாயில்ல, அது சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இருந்து செய்ய சொல்றோம்னு சொல்லிட்டு அது இப்போ அந்த வண்டி.